60 நாட்களுக்கு பிறகு மறுபடியும் விஜய் அவர்கள் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை துவங்க இருக்கிறார். அதிமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கோட்டையிலே தன்னுடைய கொடியை நாட்டப் போகிறார். அவருடைய சேலம் மாவட்டத்திலே முதல் பிரச்சாரத்தை அவர் ஆரம்பிக்க போகிறாரு. இது பல்வேறு யூகங்களை உருவாக்கி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை வலுவாக இவர் எதிர்க்க போகிறாரா? அதிமுகவுடனான கூட்டணி கதவுகளை அடைத்து மூடக்கூடிய வேலையை இதன் மூலமாக இவர் செய்கிறாரா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில தாவைக்காவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் விஜய் அவர்களை ஒவ்வொரு கூட்டணிக்குள்ளால கொண்டு சேர்க்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் வெளிவர துவங்கி இருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது தவெக கட்சியில? விஜய் அவர்கள் எந்த கூட்டணிக்குள்ளால போக போகிறார்? இந்த தேர்தல் பிரச்சாரம் எப்படி நடக்க போகிறது? என்ன வியூகங்கள் இதில் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். செப்டம்பர் 27ஆம் தேதி தவெக கட்சிக்கு மட்டுமல்ல, தமிழக அரசியல் வரலாற்றிலே துயரமான நாளாக அந்த நாள் அமைந்து விட்டது. கரூர்ல விஜய் அவர்களுடைய பிரச்சாரம், அதுல 41 நபர்கள் இறந்து போனார்கள். அதற்கு பிறகு மிகப்பெரிய சுணக்கம் தவெக கட்சியில நிலவிட்டிருந்தது. அவருடைய கூட்டங்கள் காணொலியில இப்படித்தான் அவர் அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ 60 நாளுக்கு பிறகு சேலம் மாவட்டத்தில் தன்னுடைய பிரச்சாரத்தை டிசம்பர் 4ஆம் தேதி ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிற அறிவிப்பு வந்திருக்கு. சேலம் மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர்கிட்ட அதற்கான அனுமதி மனுவை கொடுத்திருக்கிறாங்க. அதுல இன்னொரு செய்தி இருக்கு, அதை நம்ம பின்னால பேசலாம். அதுவும் அதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சொந்த மாவட்டத்தில் அவருடைய கோட்டையில் ஏன் இவர்கள் ஆரம்பிக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் எழும்பியிருக்கு. ஏற்கனவே அதிமுக கூட விஜயினுடைய தவெக கூட்டணி சேரப்போகிறது, அதற்கான பிள்ளையார் சுழியெல்லாம் போட்டாச்சு, ஒரு பெரும் கட்சியை கூட நாங்கள் கூட்டணி வைக்க போகிறோம், 2026 திமுக மண்ணை கவ போகிறது அப்படிங்கிறதெல்லாம் பேசிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவருடைய கூட்டத்தில் வேற செட்டப் எல்லாம் நடந்தது. தாவைக்காவினுடைய கொடியெல்லாம் கொண்டு வந்து அசைச்சாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்களை தாங்கோ தாங்கென்று தாங்கினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தவெக கட்சியினரே பேசாத விஷயங்கள் எல்லாம் பேசி விஜய் அவர்களை பாதுகாக்கக்கூடிய வேலையை செஞ்சார். சட்டமன்றத்திலையுமே திமுகவை எதிர்த்து இந்த கரூர் சம்பவம் திமுகவினுடைய சதி, காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் சரியில்லை, பாதுகாப்பு வழங்கலை இப்படிங்கிறத தொடர்ந்து பேசிட்டு இருந்தார். அப்போ எப்படியாவது தம்பியை தன்னுடைய கட்சிக்குள்ளால கூட்டணிக்குள்ளால கொண்டு வந்துடணும், அந்த விஷயத்தை மட்டும் சாதிச்சுட்டா 2026 நம்ம தான் கிங் அப்படிங்கிற ஒரு மிதப்பிலேயே வந்து அவர் இருந்துட்டு இருந்தார். அதற்கேற்ற மாதிரி தான் அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் இருந்துட்டு இருந்தது. தாவைக்காவினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் அண்ணன் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இதில் பேசுவதற்கான இருந்த கதவுகளை அடைத்து விட்டார் விஜய் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது. அதற்கப்புறம் எப்படி பேச முடியும்? அதற்கு முன்னால அரசல் புரசலாக பல்வேறு நபர்களோடு துணையோடு இந்த கூட்டணி பேரங்கள் எல்லாம் பேசப்பட்டு வந்தது. துணை முதல்வருக்கான அந்த வாய்ப்பை கூட நம்ம விஜய் அவர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் இப்படி ஒரு சூழல் ஏற்பட்ட பிறகு பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போச்சு. இப்போ மறுபடியும் வந்து விஜய் அவர்கள் தன்னுடைய பிரச்சார பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த பிரச்சார பயணத்தை சேலத்துல துவங்கலாம் அப்படின்னு சொல்லி யாரு ஆலோசனை கொடுத்தா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தவெக கட்சியினுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் தான் இந்த ஆலோசனையை கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே டிசம்பர் மாதம் நடத்த இருந்த கரூர் மாவட்டத்தினுடைய தேர்தல் பிரச்சாரம், அந்த பிரச்சாரத்தை திடுதிப்புன்னு கரூர் மாவட்டத்தில் மாற்றி இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடப்பதற்கு அதுவும் சூழ்நிலை காரணமாக அமைந்து விட்டது. அதையும் திட்டமிட்டது வந்து ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் தான். இப்போ எடப்பாடி அவர்களுடைய அந்த ஊர்லேயே மாவட்டத்திலேயே இந்த பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறதுக்காக இவங்க திட்டம் வகுத்திருக்கிறாங்க. சரி, அப்ப இனிமே அதிமுகவுடன் கூட்டணி சேர்வதற்கு வாய்ப்பே இல்லையா அப்படின்னு கேள்வி எழும்பக்கூடிய சூழ்நிலையில தான் இல்லை இல்லை அவர் கூட கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது, அது முற்று முதலாக மங்கிவிடவில்லை அப்படின்னு சொல்லி தகவல் அறிந்த வட்டாரங்கள்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுல அருண்ராஜ் IRS அவர் தவெக கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம அதிமுக கூட கூட்டணி வைப்போம், கூட்டணி வச்சுட்டு பாஜகவை கலட்டி விட சொல்லலாம், கலட்டி விட சொன்னா நமக்கு இது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமையும். பாஜக அதிமுக தவெக இந்த கூட்டணி அமைஞ்சாதான் மக்கள் மத்தியில அது ஒரு வெறுப்பாக பார்க்கப்படும். ஏன் பாஜகவோட சேர்ந்து இவங்க கூட்டணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்து பேசப்படும். சிறுபான்மையருடைய வாக்குகள், பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுடைய வாக்குகள், இவைகளெல்லாம் நமக்கு கிடைக்காம போறதுக்கு அது ஒரு சூழலாக அமையக்கூடும். அப்போ எப்படி நீங்கள் கொள்கை எதிரியோடு வந்து கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற கேள்விகள் எழுப்பப்படும். எதிர்கட்சிகளுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் நம்மளை அடிக்கிறதுக்கு. அப்போ அதிமுக கூட நம்ம கூட்டணி வைக்கக்கூடிய சூழல்ல அந்த பிற்படுத்தப்பட்டவர் வாக்குகளையும் சிறுபான்மையினர் வாக்குகளையும் நம்ம வந்து வாங்கலாம். ஏற்கனவே அதுவும் அதிமுக வாய்ப்பாக அமையும். குறைந்தபட்சம் பல தொகுதிகளில் நம்ம வந்து வெற்றியை உறுதிப்படுத்தலாம். மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை நம்ம இந்த தேர்தலில் பெற முடியும் அப்படிங்கிறது தான் அருண்ராஜ் IRS அவர்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. அந்த ஆலோசனையை விஜய் அவர்களுக்கு அவர் வழங்கி கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. சரி, இன்னொரு தரப்பு ஆதவ் அர்ஜுனா தரப்பினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, ஏற்கனவே பாஜகவோட தவெகவை சேர்த்து வச்சு இந்த கூட்டணி கணக்குகளை முடிக்கிறதுக்கு ஒரு அசைன்மெண்ட் அவருக்கு கொடுக்கப்பட்டதாக தகவல்கள்லாம் வெளியாச்சு. அமித்ஷா அவர்கள் சொல்லி இருக்கிறது அதுதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒருவேளை பாஜகவோடு தவெக கட்சியினுடைய கூட்டணி அமையாத பட்சத்தில் தவெகவை எப்படியாவது காங்கிரஸோட கூட்டணி ஏற்படுத்த வைக்கணும். அதுதான் ஏற்கனவே திமுகவோட காங்கிரஸ் இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டா, திமுக காங்கிரஸ் கூட்டணியை உடைக்க வேண்டும். உடைச்சாச்சுன்னு சொன்னா தமிழகத்துல நம்ம சீக்கிரமாகவே கால் ஊனலாம். இந்த எலெக்ஷன் நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு எலெக்ஷனாக மாறிப்போகும். நம்ம வலுவாக இங்க கால் ஊன்றதுக்காக ஒரு வாய்ப்பாக அது அமையும் அப்படிங்கிறத அவங்க பேசுறாங்க. திமுகவிட்டேருந்து காங்கிரஸை பிரிச்சாச்சுன்னு சொன்னா சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து காங்கிரஸுக்கு போகும். இதை பிரிச்சாலே வந்து இவர்களுடைய வெற்றி வாய்ப்பு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். அப்போ தவெகவோட இவங்க கூட்டணி அமையக்கூடிய பட்சத்தில் அவர்கள் சில தொகுதிகளில் வெற்றி அடையக்கூடும். பெருவாரியான தொகுதிகளை நம்ம வந்து கைப்பற்றிடலாம் அப்படிங்கிற ஒரு வியூகத்தை பாஜக வகுத்திருக்கிறது. அதை வந்து ஆதவ் அர்ஜுனா மூலம் செய்வதற்காக அமித்ஷா அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டு வருது. சரி, இதற்கு வேற என்னென்ன சூழல்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தான்னு சொன்னா, ஏற்கனவே காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் ஜோதிமணி அவர்கள், மாணிக்கம் தாக்கூர் அவர்கள், அது மாதிரி கேரளத்தை சார்ந்த KC Venugopal அவர்கள், இவர்களெல்லாம் காங்கிரஸ் வந்து தவெக கூட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறத விரும்புகிறாங்க. இவர்களுடைய பேச்செல்லாம் அப்படிங்கிறது தான் இருக்கு. இப்போ ஏற்கனவே இப்போ சமீபத்தில் ஜோதிமணி அவர்கள் விஜய் அவர்களோட ராகுல் காந்தி அவர்களுக்கு இப்போ இல்லை, 2010லேயே நெருக்கம் இருக்கிறது, அவங்க பேசிக்கொள்கிறார்கள். 2010லே விஜய் அவர்கள் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞர் காங்கிரஸ் தலைவராக வர வேண்டியது. சில சூழல்கள் அந்த நேரம் வேற விதமாக இருந்ததுனால அதற்கான வாய்ப்பு அமையாம போச்சு அப்படிங்கிறத சொன்னாங்க. இப்போ கார்த்திக் சிதம்பரத்தை பொறுத்த அளவில் அவர் என்ன சொன்னாரு, ராகுல் காந்தி விஜயோட பேசினது உண்மைதான், அதுல மறுக்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிறத வந்து பேசினார்.
இப்போ எம்பி மாணிக்கம் தாக்கூர் அவர் என்ன சொன்னாரு? எங்களுக்கு உரிய மரியாதையை திமுக தர வேண்டும், திமுக தந்தா தான் 2026 ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருப்பார், இல்லாத பட்சத்தில் 2026க்கு பிறகு அவர் வந்து தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக மட்டும்தான் இருப்பார் அப்படிங்கிறத எச்சரிக்கை துணியோட பேசியிருந்தார். அப்ப இதெல்லாம் நமக்கு எதை சுட்டி காட்டுதுன்னு சொன்னா, எதை வெளிப்படையாக தெரியப்படுத்துன்னு சொன்னா, இவர்களுக்குள்ளால கூட்டணி அமைவதற்கான விஷயங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதை விரும்புறாங்க. ஏதோ ஒரு வகையில தவெக கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நமக்கு வந்து தெரிஞ்ச விஷயமாக, களத்தில் பேசக்கூடிய விஷயமாக, செய்தித்தாள்களில் வரக்கூடிய விஷயமாக இருக்கு. தவெக கட்சியினுடைய வெங்கட்ராமன் அவர்கள் கட்சியினுடைய பொருளாளராக இருக்கக்கூடியவர், விஜய் அவர்களுடைய ஆடிட்டராகவும் அவர் தான் இருக்கிறார். அப்போ ஆடிட்டர்களுக்கு உள்ளால வந்து தொடர்பு இருக்கும். நம்ம இதில் வந்து துக்ளக் பத்திரிகையினுடைய ஆசிரியர் குருமூர்த்தி ஆடிட்டர், அவரும் ஒரு ஆடிட்டர். இவர்களுக்கு இடையிலான தொடர்பையும் நம்ம வந்து இங்கே பொருத்தி பார்க்கணும். இவங்க சும்மா இருப்பாங்களா? இவங்க வந்து பாஜக அதிமுக தவெக கூட்டணியை உருவாக்குறதுக்கான முயற்சிகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கொள்கை விரோதியோட, கொள்கை ரீதியாக முரண்பாட்டில் இருக்கிறவங்களோட எப்படி நாம் கூட்டணி அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி விஜய் தரப்புல வந்து இருக்கிறது. ஒரு வகையில வந்து மறைமுகமாக பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வேலையை தான் விஜய் அவர்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு. அது நமக்கு வெளிப்படையாகவே தெரிஞ்சிட்டது. இப்போ சமீபத்தில் எஸ்ஐஆருக்கு எதிராக நடந்த போராட்டங்களில் கூட பாஜகவையோ அதனுடைய கையாளாக இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனையோ இவர்கள் வந்து மறந்தும் கூட எதிர்த்து பேசவில்லை. யாரோ இந்த எஸ்ஐஆரை கொண்டு வராங்க அப்படிங்கிற மட்டும் தான் இவர்களுடைய பேச்செல்லாம் இருந்தது. வலுவாக அவர்களை எதிர்க்கவில்லை. மேலோட்டமான ஒரு போராட்டமாகவே இது அமைந்திருந்தது. எல்லா மாவட்டங்கள்லையும் அப்படிதான் இருந்தது. அப்போ கட்சியிலிருந்தே பாஜகவை எதிர்க்க வேண்டாம், தேர்தல் கமிஷனை எதிர்க்க வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. உத்தரவு அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த எஸ்ஐஆருக்கு எதிரான போராட்டத்தை பயன்படுத்தி அவர்கள் வலுவாக எதிர்த்தது இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான திமுக. அப்போ வெளியில என்ன பேசிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ளால அவர்களுக்குள்ளால ஒரு ஐக்கியம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இல்லைன்னா பிஜேபியை எதிர்க்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கு. இன்னொன்று, கரூர் சம்பவத்தை பொறுத்தளவில் சிபிஐயினுடைய கரங்களில் விஜய் அவர்கள் இப்போ சிக்கி இருக்கிறாரு.
CBI-யை கையில் வைத்திருப்பது மத்திய அரசாங்கம், அமித்ஷா அவர்கள். அப்போ அவருடைய குடுமி இப்போ அமித்ஷா கையில் தான் இருக்கு. இதை தட்டி விட்டுட்டு வலிமையாக பாஜகவை எதிர்ப்பாரா? இல்லைன்னா வேற வழி இல்லை, நமக்கு சரண்டர் தான் ஒரே வழி, பாஜகவோட நம்ம வந்து ஐக்கியமாயிரும் அப்படிங்கிறத அவர் முடிவெடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி எடுத்தாருன்னா எங்களுடைய கொள்கை எதிரி திமுக தான், திமுகவை எதிர்க்கிறது தான் எங்களுடைய ஒரே நோக்கம். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் விரோத சக்தி திமுக தான், அதை வீழ்த்துவதற்காகத்தான் நாங்கள் 2026 பாஜக அதிமுகவோட கூட்டணி அமைத்திருக்கிறோம். இது கொள்கை கூட்டணி கிடையாது, தேர்தல் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறத அவர்கள் நினைக்கிறாங்க. இதற்கு என்ன சொல்லப்படுகிறதுனா, பாஜகவோட நம்ம கூட்டணி சேர்ந்தாச்சுன்னு சொன்னால் நமக்கும் வலுவாக முடியும், இந்த எலெக்ஷனில் வந்து குறிப்பிட்ட தொகுதிகளை நாம் வெல்லக்கூடும். அது மட்டுமல்ல, பாஜகவுக்கும் இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். ரெண்டு கட்சிகளுமே வலுவாக இந்த 2026 எலெக்ஷனில் கோலோச்சுறதுக்கு சில தொகுதிகளை வந்து பிடிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். கூட்டணி ஆட்சி அமையும் போது உங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த விஷயங்களெல்லாம் நாங்கள் செய்வோம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் உறுதிப்பாடுகள்லாம் களத்தில் வந்து பேசப்பட்டு வருகிறது அப்படிங்கிற தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. அப்போ பல்வேறு தரப்பினர் அவர்களுடைய சுயநலத்திற்காகவும் அவர்களுக்கு இருக்கின்ற அழுத்தத்தின் காரணமாகவும் விஜய் அவர்களை கட்சிகளில் கூட்டணி சேர்க்கக்கூடிய வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் தெரிய வருது. இனி வரக்கூடிய நாட்களில் தான் தெரியும் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியை எந்த கட்சியோட கூட்டணி அமைக்கிறார், என்ன வியூகங்களை இந்த தேர்தலில் அவர் அமைக்கப் போகிறார், இல்லைன்னா தனியாகவே நின்று தனது பலத்தை நிரூபிக்கப் போகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.